இன்னும் தேர்தலுக்கு 7 நாட்கள் இருக்கும் சூழ்நிலையில் அரசியல் களம் மாறி வருகிறது. ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் எங்கு சென்று ஓட்டு சேகரிக்க சென்றாலும் மக்கள் திருப்பி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். ஒருபுறம் தமிழச்சி, இன்னொரு புறம் கனிமொழி, அடுத்து ஐ பெரியசாமி, மு க ஸ்டாலின், அவர்களின் மகன் உதயநிதி என அனைவரையும் மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். அரசியல் களம் மிகவும் வேகமாக மாறி வருகிறது என்பது இதை காட்டுகிறது. சரி, அதை பற்றின முழுமையான காணொலி தான் இந்த காணொலி. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் சுவடின் வணக்கங்கள். இப்படி ஆளுங்கட்சியைச் சேர்ந்த முதலமைச்சர் முதற்கொண்டு அவர் மகன் முதற்கொண்டு அக்கா தங்கை எல்லோரும் போய் ஓட்டு கேட்க போகும்போது எல்லாத்தையுமே திரும்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்துல எல்லாம் இவ்வளவு விழிப்புணர்வு இல்லை, மக்களை முட்டாளாவே நினைச்சிட்டு அவர் ஆளுங்கட்சிகள் எது சொன்னாலும் அதை நம்பி விடுவார்கள் என்று நினைத்து கொண்டு இவர்கள் என்ன வேணாலும் செய்யலாம், என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போது அப்படி இல்லை, அரசியல் களம் மாறிவிட்டது. ஒரு விஷயம் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா உடனே கூகுள்ல போய் சர்ச் பண்ணி இது சரியா தவறா அப்படின்னு தேடி கண்டுபிடிக்கிற அளவுக்கு மக்கள் மனநிலை மாறிவிட்டது. இளைஞர், முக்கியமா இளைஞர்கள்ட்ட அந்த ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று இதுதான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்லா உன்னிச்சு கவனிச்சு பாத்தீங்கன்னா, அக்கா ஜோதிமணி எம்பி, கரூர் எம்பி, அவங்க வந்து கேட்கும்போது அவங்களிடம் எதிர்த்து கேள்வி கேட்டது ஒரு இளைஞர். எனக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி தானே ஓட்டு கேட்டீங்க, நாங்களும் உங்களுக்கு ஓட்டு போட்டோம், ஆனா ஜெயிச்சதுக்கு அப்புறம் தொகுதி பக்கமே வரலையா அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு 1008 காரணம் சொல்லிவிட்டு ஜோதிமணி அவர்கள் அந்த இடத்தை விட்டு கிளம்பிடுறாங்க. இப்படி அவர்கள் ஓட்டு கேட்க செல்ல செல்ல மக்கள் கேள்வி கேட்க, மக்களின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் இவங்க ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, நம்ம ஓட்டு போட்டு முதலமைச்சராக ஒருத்தர் உட்கார வைக்கிறோம், நீங்க அவரை பத்தி ஏற்கனவே நிறைய காணொலி வந்திருக்குது. இப்போது அடுத்த முதல்வர்னு சொல்லிட்டு இருக்கிறவருடைய காணொலி இப்ப மிகவும் வேகமா பரவிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா?
அதே போல அரூர் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில அதிக அளவில் மரவள்ளி கிழங்கு பயிரிடுவதால்
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல அது ராங்கா விழுந்தது.
அதிக அளவில் மரவள்ளி கிழங்கு பயிரிடுவதால்.
விளங்கும்டா.
தான்ற ஒரு குழந்தை, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, 1200க்கு 1170 20 மார்க். எவ்வளவுமா? 1200க்கு 1720, 1200க்கு 1720.
இந்த காணொலியில என்ன சொல்லியிருக்கு? 1200 மார்க்குக்கு 1720. எங்கேயாவது நடக்குமா? அதாவது 1200க்கு 1720 அப்படிங்கிறாரு வருங்கால முதல்வர்.
இந்த இடத்துலதான் அவர் சொன்னது வேணா ஒரு கணக்கு பிழையா இருக்கலாம். ஆனா நல்லா யோசனை பண்ணி நம்மளே சிந்திக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு முதலமைச்சர் அடுத்த முதல்வர் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிற ஒருத்தர் எந்த சூழ்நிலையையும் நிதானம் தவறக்கூடாது. ஒரு 1000 பேருக்கு மத்தியில ஒரு சின்ன கணக்கு இங்கிலீஷையே தமிழையும் மாத்தி மாத்தி பேசும்போது இவ்வளவு குளறுபடின்னு சொல்றாங்க, இவ்வளவு குளறுபடி நடக்குது. இப்படியாப்பட்ட ஒரு நபர் நம்ம ஒரு திட்டத்தை புள்ளி விவரப்படி எப்படி கொண்டு வந்து நம்மிடம் சேர்ப்பார்? அதை கொஞ்சம் யோசனை செய்யணுமா இல்லையா? அப்ப 100 கோடிக்கு பதிலாக ஒரு சைபர் சேர்த்து போட்டு 1000 கோடின்னு சொல்லிடுவாரா? யோசனை செய்யணுமா இல்லையா? வர ஆட்சியாளர்கள் நிதானமாகவும் தெளிவாகவும் இருக்கணும். அதுக்கடுத்து அவரே இன்னொன்னு சொல்லி இருக்கிறாரு, சாராய கடையை மூடுறேன்னு சொன்னீங்களே, ஏன் மூடலை அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் கேட்கறாங்க. இன்னைக்கு வந்து என்ன கேட்கறாங்களோ அதுக்கு பதில் சொல்றதை விட்டுட்டு, நீங்க போன 2016ல யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு கேட்டு, 2016ல நீங்க அவங்களுக்கு தானே ஓட்டு போட்டீங்க, இப்போ ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் போய் சமாளிக்கிறாரு. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அரசியல் களம் சூடு பிடிச்சு மாறிடுச்சு, மாறிக்கொண்டிருக்கிறது, மாறிவிட்டது அப்படிங்கிறதுக்கு இப்ப நடந்துட்டு இருக்க ஒவ்வொரு விஷயமும் நமக்கு கண் முன்னாடி தெரிஞ்சிட்டு இருக்கு. இப்ப இவங்களுடைய கடைசி ஆயுதம், அதாவது தேர்தலுக்கு ஒரு சில தினங்களுக்கு முன்பாக இது நடக்க ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தேர்தல் கமிஷன் அதை வந்து தடை செய்யுமா என்னங்கிறது தெரியல. இருந்தாலும் தேர்தல் கமிஷன் எவ்வளவுதான் விழிப்புணர்வோடு இருந்தாலும் செய்ய வேண்டியதை செஞ்சு கொண்டே தான் இருப்பார்கள். நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். சரி, இவர்களுடைய கடைசி ஆயுதம் என்னன்னு உங்களுக்கும் தெரியும். இதுவரையிலும் மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வாயில அவங்க வந்து வாய் மூடணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்படி காசு வாங்கிட்டு கடந்த தேர்தலில் போட்ட ஒவ்வொரு ஜெயிச்ச ஒவ்வொரு வேட்பாளரும் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது அதுவும் நமக்கு தெரியும். அதையும்
வாங்கினாலும் ஓட்டு போட்டேன்.
துட்டு இது வரைக்கும் எலெக்ஷன் எத்தனை முறை வந்துக்கிறீங்க? இந்த தெரு பக்கம் வந்துக்கிறீங்களா?
என்ன வரணும் வந்து என்ன வரணும் வந்து என்ன கேட்டாங்க?
என்னத்துக்கு? அப்ப ஓட்டு கேக்குறப்ப கேட்டீங்க, ஓட்டு கேக்குறப்ப துட்டு அப்படியே எடு வீடு.
துட்டு வாங்கினாலும் ஓட்டு போட்டேன்.
இவங்க காசு கொடுத்து.
வந்து காணொலியா பதிவு செஞ்சிருக்கிறேன். ஓசி பஸ்ன்னு சொன்னாங்க. எனக்கா ஓட்டு போட்டு சும்மா ஓட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டேன்னு சொல்லி ஏளனமா பேசினாரு. இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு வரும் 19ஆம் தேதி நடக்கிற தேர்தலில் மறக்காம இந்த காணொலி எல்லாத்தையும் மறக்காம நீங்க அந்த ஓட்டு முத்திரை குத்துறீங்க பாத்தீங்களா, அந்த நேரத்துல ஞாபகம் வைத்துக் கொண்டு யாருக்கு ஓட்டு அளித்தால் நம் வாழ்வு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நினைச்சு நீங்க ஓட்டை போட்டு சிறந்த ஆட்சியாளர்களை தேர்வு செய்ய வேண்டும். காசுக்கும் தகுதி இல்லாதவங்களுக்கும் தேர்ந்தெடுத்து நம் நிலைமை இப்படியே தான் இருக்கிறது. அதற்கு தகுந்தாற்போல் இனி வரும் காலங்களில் நம்மளுடைய செயல் இருக்க வேண்டும் என்பதுதான் அனைவரின் விருப்பம். அதிமுக ஆட்சி காலங்கள்ல அம்மையார் கனிமொழி அவங்க மேடை ஏறி மேடைக்கு மேடை சொன்னாங்க, இளம் விதவைகள் உருவாகும் மாநிலமா மாறிக்கிட்டு இருக்கு, இளைஞர்கள் எல்லாரும் குடிக்க அடிமையாயிட்டு இருக்காங்கன்னு மேடைக்கு மேடை பேசினாங்க. ஆனா இப்ப அவங்க ஆட்சி தான், ஏன் கலைக்கல? அதை கேட்க ஆரம்பிச்ச உடனே தான் எல்லா பக்கமும் ஓட ஆரம்பிச்சாங்க. இப்ப டாஸ்மாக்கை ஒழிக்கணும் அப்படிங்கிற வாக்குறுதியே இல்லை. அது இல்லாம கடந்த தேர்தலில் அவங்க கொடுத்த வாக்குறுதி முக்கியமா கல்விக்கடன் தள்ளுபடி. கல்விக்கடன் அப்பயும் அதே வாக்குறுதி தான் கொடுத்தாங்க, இப்பவும் அதே வாக்குறுதி தான் கொடுக்குறாங்க. ஆக எப்பவும் ஒரே வாக்குறுதி தான், ஆனா நாம நிறைவேற்ற மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவா இருக்கிறாங்க. சரியா? அதனால மக்கள் அங்கே நம்ம தான் முடிவு செய்யணும், யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போடக்கூடாது, தகுதியானவர்களுக்கு அப்படின்னு. சிந்தித்து வாக்களித்து நம் வாழ்க்கையை சிறப்பாக அமைய யோசித்து வாக்களிப்போம். அரசியல் களம் எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது, இனி மாற்றங்கள் என்ன, ஒவ்வொன்றாக இனி வரும் காணொலியில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ்சுவடு. வணக்கம்.